முதல்ல வந்து அந்நியரால் வெளியால் வந்து யாராக இருந்தாலும் சரி வாசலோட முடிச்சிருங்க. நம்மளுக்குன்னு ஒரு பர்சனல் இருக்குது, அது யார்கிட்ட ஷேர் பண்ணுவோம்? அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் மனைவி கிட்டேயும். இந்த லிமிட்டை வச்சுக்கோங்க. என் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு நம்மளை வீட்டில் நடக்கிற விஷயத்த சொன்னீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் ப்ளஸ் ஆகிடுவீங்க, உங்கள் மனைவி மைனஸ் ஆகிடுவாங்க. உங்கள் மனைவி வந்து நடக்கிற விஷயத்த நீங்கள் அவங்ககிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க ப்ளஸ்ஸாக தெரிவாங்க. அப்போது அவனுக்கே அவங்ககிட்ட பேசணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும். நடக்குதா இல்லையா? அந்த விபத்துக்கு யார் காரணம்? சேர்த்தவன் தான் காரணம். ஏன்னா அதே மாதிரி தான் சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, என் காலேஜ் மெட்டாவை, என்னோடய ஸ்கூல் மெட்டாவை, என் கூட காலேஜ் படித்தா அப்படியே வீட்டுக்கு வர்றது, அப்படியே சாப்பிட்றது, அவங்க வீட்டுக்கு இல்லாத போது அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வர்றது, அவங்க சமைச்சு போகிறது, இவங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னா இவர் இப்படி வந்துடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜே பண்ணுற அளவுக்கு போயிடுறாங்க. இப்போ இதுக்கு காரணம் யார்? பெண். அதே மாதிரி தான் ஒரு ஆண் ஒரு ஆணை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தால் அது ஒரு காரணம்.